அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான அப்டேட் இல்லை, 2 3 4 அப்டேட்டோடு வந்திருக்கேன். எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை அதுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டன் அமுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களை வந்து சேரும். கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மகாநதியில் இப்போ விஜய் காவேரி வந்து இப்போ எஸ்எஸ் மியூசிக் போன எனக்கு போயிருந்தாங்க இல்லையா, அங்கே வந்து போனப்போ வந்து அந்த நிறைய விஷயங்கள் வந்து நடந்ததை வந்து அழகாக வந்து எஸ்எஸ் மியூசிக் அந்த ஈவெண்ட்டு எடிட்டர் வந்து அப்பப்போ அப்பப்போ ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிகிட்டே இருப்பார். இந்த தடவை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அழகாக விஜய் காவேரிக்கு வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறத வந்து அழகாக வந்து அதை அழகாக போட்டிருந்தார். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. விஜய் வந்து அழகாக வந்து காவேரிக்கிட்ட பேசுகிறது, விஜய் தான் அதிகமாக பேசினார் அப்படின்னு நான் வந்து பார்த்தேன். அதில் ஃபஸ்ட் டைம் ஒரு ஈவெண்ட் அட்டன் பண்ணாங்க இல்லையா, அப்போ 500 எபிசோடு அது அந்த டைம் எடுத்த இதை வந்து அவங்க வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது அழகாக வந்து காவேரி இது பண்ணிட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. அவர் வந்து கண்டிப்பாக வந்து எல்எக்ஸ்ன்னு போட்டிருக்காருங்க. எல்எக்ஸ் நம்ம காவேரின்னு கூப்பிட்றதா, எல்பின்னு கூப்பிட்றதா, சுவாமின்னு கூப்பிட்றதா, லட்சுமி பிரியான்னு கூப்பிட்றதா அப்படின்னு நம்ம வந்து கன்ஃபியூஷனில் இருக்கும்போது அவர் எல்எக்ஸ் மகாநதி அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. இது சூப்பராக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆடியன்ஸ் தான் குழப்பத்தில் இருப்பாங்க, ஏன்னா எந்த பேரை சொல்லி இவங்களை கூப்பிடுறது அப்படின்னு. எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஒரு பேர் வைக்கிறாங்க. ஆனால் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது தான். அந்தளவுக்கு ஒரு அழகான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான அதுலேயே அவர் வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி ஒன்று போட்டுப்பார், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நிஜமாகவே வந்து அவர் அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ அழகாக வந்து காட்டியிருக்காரு. அந்த டைமில் வந்து நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணதை வந்து அழகாக ரசிச்சிருப்பார். கேமராமேனாக இருக்காங்க அப்படின்னா அது அழகாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு எடிட் பண்ணி எடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடிட் நிறைய விஷயங்கள் வந்து டைம் பத்தாதனால எடுத்து ஓரமாக வச்சுருப்பாங்க, இல்லைன்னா இதை சேர்க்கலாமா வேணாமா அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சுருப்பாங்க பிடிஎஸ்ஸாக. அதை வந்து அழகான விஷயத்தை எடுத்து மெனக்கிட்டு டைம் ஒதுக்கி இவங்களுக்காக அவங்க வந்து போடுறாங்க இல்லையா, நிஜமாவே அவரை வந்து பாராட்டணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. வீக்கெண்டில் வந்து அழகாக வந்து அவர் வந்து பண்ணுவார். நிஜமாவே இந்த கிட்டத்தட்ட ஒரு 4-5 வாரமாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரை ஃபாலோ பண்ணுறவங்க அதிகமாக இருக்காங்க அப்படின்னு நான் வந்து சொல்வேன். அந்த அளவுக்கு அவர் வந்து இன்வால்வோட வந்து அதை வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதை அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு பயங்கரமாக அழகாக இருந்தது. ஏய் சூப்பர்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணுறதுக்கு அவரும் எடுத்து போடுறதுக்கு ரெடியாக இருக்கார், மக்கள் பார்க்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ப்ரொமோ எப்படி வரப்போகுதுன்னு சொல்லி தெரியல. என்னால் போட முடியுமா என்னன்னு சொல்லி தெரியல. ஒரு முக்கியமான வேலையை வெளியில் போகிறேன். அது நான் கொஞ்சம் டிலே ஆகும் ப்ரொமோ போடுறதுக்கு. நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அந்தளவுக்கு ப்ரொமோ இன்றைக்கி சாட்டர்டே சண்டே ப்ரொமோ பயங்கர எதிர்பார்ப்போடு இருக்கும். ப்ரொமோ கண்டிப்பாக பார்த்துட்டு உங்ககிட்ட பேசிட்டு போகணுன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கான டைம் கிடைக்குமா என்னன்னு சொல்லி தெரியல. அழகான விஷயத்த இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸோடு வந்து கொண்டு வந்தாலும் கொண்டு வருவாங்க, சொல்ல முடியாது. நம்ம டைரக்டர் வந்து பெரிய பெரிய விஷயத்தை வந்து வச்சுருப்பார். பார்ப்போம் என்ன பண்ணியிருக்காரு எது பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு, சரிங்களா? ப்ரொமோ ஆல்ரெடி முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ட்ரை பண்ணுறேன் ப்ரொமோ போடுறதுக்கு, அதில் என்ன இருக்குதுன்னு சொல்லி பேசுகிறதுக்கு, சரிங்களா? எல்லாம் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் எஸ்எஸ் மியூசிக்லேருந்து போடுறது அல்டிமேட்டு அழகாக வந்து இன்னொன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஐஃபை ப்ராப்பர்ட்டிலேருந்து அவங்க வந்து ஒரு சூப்பரான விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம், சரிங்களா? நிறைய அதில் கொஞ்சம் டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணிட்டு வரேன், வந்து உங்ககிட்ட அதை பற்றி பேசுகிறேன். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும், சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ப்ரொமோக்காக வெயிட் பண்ணுறேன் நான்.